புனிதர் முதலாம் லியோ. திருத்தந்தை முதலாம் லியோ கத்தோலிக்க திருச்சபையின் 45ஆம் திருத்தந்தையாக கிபி 440ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 29ஆம் நாளிலிருந்து கிபி 461ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 10ஆம் நாள் வரை ஆட்சி செய்தார். திருச்சபை வரலாற்றிலேயே முதன் முதலாக பெரிய அல்லது மகா என்னும் அடைமொழி பெற்ற முதல் திருத்தந்தை இவரே ஆவார். முதலாம் லியோ கிபி சுமார் 400ஆம் ஆண்டில் இத்தாலிய உயர்குடியை சார்ந்த பெற்றோருக்கு பிறந்தார். திருத்தந்தையர் நூல் என்னும் ஏடு இவர் பிறந்த இடமாக இத்தாலியின் டஸ்கனி பிரதேசத்தை குறிக்கிறது. திருத்தந்தை முதலாம் லியோவின் வாழ்க்கை நிகழ்ச்சிகளில் மிகவும் பெயர் பெற்றதாக கருதப்படுவது இவர் கிபி 452ஆம் ஆண்டில் வடக்கிலிருந்து இத்தாலியை நோக்கி படையெடுத்து வந்த அட்டிலா த ஹன் எனும் போர் தலைவரை சந்தித்து அப்படையெடுப்பு நிகழாமல் தடுத்து இத்தாலியை பாதுகாத்ததாகும். மேலும் திருத்தந்தை லியோ திருச்சபையின் முக்கிய பொது சங்கங்களில் ஒன்றாகிய சால்செடன் பொது சங்கத்தில் நிகழ்ந்த விவாதங்களுக்கு அடிப்படையான கருத்துக்கோப்புகளை வழங்கியது ஆகும். இச்சங்கமானது இயேசு கிறிஸ்து யார் என்பதை பற்றி விவாதித்தது. இயேசு உண்மையிலேயே கடவுளாகவும் உண்மையிலேயே மனிதராகவும் உள்ளார் என்றும், இயேசுவின் மனித இயல்பும் இறை இயல்பும் ஒரே தெய்வீக தன்மையில் குழப்பமோ பிளவோ இன்றி இணைந்துள்ளன என்றும் வரையறுத்தது. திருத்தந்தையர் வரலாறு என்னும் பண்டைய ஏடு தரும் தகவல்படி திருத்தந்தை லியோ இத்தாலியின் டஸ்கனி பிரதேசத்தில் பிறந்தார். கிபி 431ஆம் ஆண்டில் இவர் திருத்தொண்டர் பணியை திருத்தந்தை முதலாம் செலஸ்டின் ஆட்சியின் கீழ் தொடங்கியிருந்தார். ஜான் கேசன் என்பவர் நெஸ்டோரியஸ் என்பவரின் திரிபு கொள்கையை கண்டித்து எழுதிய நூலை லியோவுக்கு அர்ப்பணித்தார். அத்தகைய நூலை எழுதும்படி லியோ கேசனிடம் கேட்டிருந்தார். மேலும் ரோம பேரரசரே லியோவின் உதவியை நாடி வந்தார். ரோம பேரரசின் பகுதியாக இருந்த கால் பிரதேசத்தில் இரு மேலதிகாரிகளுக்கு இடையே ஏற்பட்ட கருத்து மோதலை தீர்த்து வைக்க லியோ அனுப்பப்பட்டார். இவ்வாறு கால் பகுதிக்கு அரசு சார்பாக லியோ தூது சென்ற சமயத்தில் திருத்தந்தை மூன்றாம் சிக்ஸ்டஸ் 440ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 11ஆம் நாள் உயிர் நீத்தார். அவருக்கு பின்னர் செப்டம்பர் மாதம் 29ஆம் நாள் திருத்தந்தையாக ஒரு மனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டவரே முதலாம் லியோ. லியோவின் திருத்தந்தை பணிக்காலம் கத்தோலிக்க திருச்சபையில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. குறிப்பாக ரோமை திருச்சபையின் மைய அதிகாரம் பேரளவாக உறுதிப்படுத்தப்பட்டது. திருத்தந்தை வழங்கிய போதனைகள் பெரும்பாலும் இயேசு கிறிஸ்துவின் இயல்பு பற்றியும் இயேசு கொணர்ந்த மீட்பு பற்றியும் அமைந்தன. இவர் அளித்த மறையுரைகள், இவர் எழுதிய மடல்கள் போன்றவற்றில் இந்த போதனை அடங்கியுள்ளது. திருத்தந்தை லியோ தாம் பதவியேற்ற 5ஆம் ஆண்டு நிகழ்வின் போது ஆற்றிய மறையுரையில் கீழ்வருமாறு கூறினார். நிலையாக இருக்கின்ற பாறையான இயேசு பாறையான பேதுருவுக்கு வழங்கிய நிலையான தன்மையை பேதுரு தம் வழிவருவருக்கு வழங்கினார். அதிலிருந்து திருத்தந்தையர் தம்மை புனித பேதுருவின் வழித்தோன்றல்களாக மட்டுமின்றி தாம் பிற ஆயர்கள் மேலும் நம்பிக்கை கொண்டோர் மேலும் அதிகாரம் கொண்டவர்கள் என்பதை வலியுறுத்த தொடங்கினார். திருத்தந்தை லியோ இத்தாலி நாட்டு ஆயர்கள் தம் அதிகாரத்துக்கு உட்பட்டவர்கள் என்பதை எடுத்துரைத்தார். மிலான் மற்றும் வட இத்தாலியின் பிற பகுதிகளில் அருட்பணி ஒழுங்காக நடைபெறவும் தவறுகள் திருத்தப்படவும் கருத்து வேறுபாடுகள் அகற்றப்படவும் இவர் தம் அதிகாரத்தை பயன்படுத்தினார். அதே போலவே ஸ்பெயின் நாட்டில் தோன்றிய பிரிசிலியா கொள்கை மனித உடல் தீமையானது என்று கூறியதை லியோ கண்டித்து அக்கொள்கையை மறுப்பதற்கான வழிமுறைகளை காட்டினார். அதுபோலவே வடக்கு ஆப்பிரிக்க திருச்சபையிலும் சர்ச்சைகள் ஏற்பட்ட போது அவற்றிற்கு தீர்வு காண ஆயர்கள் திருத்தந்தை லியோவை அணுகினர். பிரான்ஸ் நாட்டின் தென்பகுதி தமது ஆட்சி அதிகாரத்திற்கு உட்பட்டது என்று ஹிலாரி என்னும் ஆயர் கூறிய போது திருத்தந்தை லியோ அக்கருத்தை ஏற்க மறுத்ததோடு ஹிலரி தமது மறைமாவட்ட எல்லைகளுக்கு மட்டுமே அதிகாரம் கொண்டவர் என்று வலியுறுத்தினார். மறைமாவட்டங்களின் ஆயர்களை தேர்ந்தெடுக்கும் பொறுப்பு அந்தந்த மறைமாவட்டத்தின் குருக்கள் இறை மக்களை சார்ந்தது என்று லியோ கூறினார். அனைவருக்கும் பணிபுரிய அழைக்கப்பட்டவர் அனைவராலும் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்றொரு கொள்கையை இவர் முன்வைத்தார். திருத்தந்தை லியோ கிபி 461ஆம் ஆண்டு நவம்பர் 10ஆம் நாள் இறந்தார். இவருடைய உடல் ரோமையில் புனித பேதுரு பெருங்கோவிலின் உள்முற்றத்தில் அடக்கம் செய்யப்பட்டது. கிபி 688ஆம் ஆண்டில் கோவிலுக்கு உள்ளே அடக்கம் செய்யப்பட்டது. கல்லறை மீது சிறப்பான விதத்தில் ஒரு பீடமும் நிறுவப்பட்டது.
கிபி 1754ஆம் ஆண்டில் திருத்தந்தை லியோவுக்கு திருச்சபையின் மறைவல்லுநர் என்னும் பட்டம் வழங்கப்பட்டது. திருச்சபையின் போதனையை தெளிவாகவும் விளக்கமாகவும் பல மறையுரைகள், நூல்கள், விளக்க உரைகள் வழியாக அளித்து திருச்சபை மிக திறமையாக வழிநடத்தி சென்றதால் இவருக்கு பெரிய மகா என்னும் அடைமொழி கொடுத்து அழைப்பது வழக்கம். இறையேசுவின் போதனையை பின்பற்றி இறையேசுவின் நற்செய்தி எல்லோருக்கும் அறிவித்து இறைப்பணியை இறை ஆர்வத்துடன் செய்து வந்த இப்புனிதரை போன்று நாமும் இயேசுவின் நற்செய்தியை எங்கும் எதிலும் பரப்புவோம். அதன் வழியாக இறை அருளை நிறைவாய் பெறுவோம். புனித லியோ எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.